Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விநாயகர் சதுர்த்தி பூஜை செய்ய நல்ல நேரம் எப்பொழுது என்ற தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விநாயகர் சதுர்த்தி வரும் இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி பதினொன்று புதன்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து, மாலை ஒன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து. ராகு காலம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி. ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி காலை பதினோரு மணி முதல் பகல் ஒன்று நாற்பது மணி வரை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். விநாயகர் சதுர்த்தி வழிபடுவதற்குரிய சுப முகூர்த்த நேரமாக இந்த நேரம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்றைய தினம் மாலையில் சதுர்த்தி திதி என்பது இருக்காது. எனவே காலையிலிருந்து பகல் வரையிலான இந்த நேரத்திற்குள் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டினை நிறைவு செய்து கொள்வது என்பது சிறப்பு. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.